ஆனால் அந்த ஆரியப்படை தான் இன்றைக்கு இந்தியா என்ற பெயரிலே ஒரு ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு இந்த தமிழ்நாட்டை, இந்த தாயகத்தை குறுக்கி இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடாக சுருக்கி வைத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் என்ன நடந்தது என்பதை எடுத்துரைக்கும் போதுதான் அன்றைக்கு மிக பெரும் தலைவர்களாக விளங்கிய காமராஜர் உள்ளிட்டவர்கள், பெரியார் உள்ளிட்டவர்கள், அண்ணா போன்றவர்கள் எல்லாம் இந்த போராட்டத்திலிருந்து விலகி நின்றார்கள், துரோகம் புரிந்தார்கள். அதனால் எழுபதாயிரம் சதுர கிலோமீட்டர் பகுதியை இந்த தமிழ்நாடு இழந்திருக்கிறது என்ற வரலாற்று உண்மையை பேசுகிறோம். இதுதான் அவர்களுக்கு வலிக்கிறது. என்னடா இதெல்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் சொன்னா நம்ம மேல எப்படி கெட்ட பேர் வந்துருமோ என்பதற்காக ஜூலை பதினெட்டு என்று மாற்றுகிறார்கள். இன்றைக்கு இந்திக்காரர்கள் எல்லா வகையிலும் உள்ளே வந்து விட்டார்கள் என்று பேசுகிறோம் அல்லவா? அடுத்து அவர்கள் வாக்காளர்களாக மாறப்போகிறார்கள். நாம் வாக்குரிமையும் இல்லாத அநாத இனமாக சொந்த மண்ணிலேயே இருக்க போகிறோம். எஸ் ஐ ஆர் என்று சொல்கிறார்கள். என்ன சிறப்பு தீவிர சீராய்வு என்கிறார்கள். யாருக்கான சீராய்வு? நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாள் என்று தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ந்து பல்வேறு ஆண்டுகளாக பல ஆண்டுகளாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலிருந்து தமிழக பெருவிழா என்று தமிழ்நாடு முழுவதும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளை தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு நாளாக அறிவித்து அரசு விழா எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறோம். இருபத்தி ஓராம் ஆண்டு தடை போட்டார்கள். தமிழ்நாடு நாளன்று கொடியேற்றுவதற்கு கூட தடை போட்டது மு க ஸ்டாலின் அரசு. ஆனால் தடையை மீறி கொடியேற்றத்தை நடத்தினோம், கைது நடவடிக்கைக்கு உட்பட்டோம். நீ என்ன அடக்குமுறை வேணா செய்து கொள், நாங்கள் நவம்பர் ஒன்றைத்தான் தமிழ்நாடு நாளாக கொண்டாடுவோம் என்று தமிழ் தேசிய பேரியக்கம் பல்வேறு இடங்களிலே நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு நாளை ஒட்டி தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பிலே தமிழ்நாடெங்கும் பல்வேறு இடங்களிலே சிறப்பான முறையிலே, எழுச்சியான முறையிலே தமிழ்நாடு நாள் எல்லை போராட்ட ஈகியருக்கு வீர வணக்க கூட்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. செங்கிப்பட்டியிலே தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் தோழர் தென்னவன் தலைமையிலே எழுச்சியோடு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்திலே தமிழ்நாடு நாளினுடைய முக்கியத்துவத்தை, எல்லை போராட்டத்தினுடைய வரலாற்றை இங்கே எடுத்துரைத்திருக்கிறார்கள். நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாள் என்று தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ந்து பல்வேறு ஆண்டுகளாக பல ஆண்டுகளாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலிருந்து தமிழக பெருவிழா என்று தமிழ்நாடு முழுவதும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
இந்த நாளை தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு நாளாக அறிவித்து அரசு விழா எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுதான் அதிமுக ஆட்சி காலத்திலே ஐயா எடப்பாடி அவர்கள் தமிழ்நாடு நாள் நவம்பர் ஒன்று என்று ஒரு அறிவிப்பை கொடுத்தார். அரசு விடுமுறை நாளாக அந்த நாள் அறிவிக்கப்பட்டது. அதே ஆண்டு திமுகவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் அவர்கள், இன்றைய தமிழ்நாட்டு முதலமைச்சர், தமிழ்நாடு நாள் வாழ்த்து செய்தி சொன்னார். இரண்டாயிரமாவது ஆண்டும் வாழ்த்து செய்தி சொன்னார். ஆனால் இரண்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு உடனடியாக அந்த நவம்பர் ஒன்று என்பதை ரத்து செய்துவிட்டு ஜூலை பதினெட்டு என்று மாற்றி அறிவிக்கிறார்கள். மு க ஸ்டாலின் மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் நாள் தமிழ்நாடு நாளாக திமுகவினுடைய தலைவராக இருந்த ஐயா கலைஞர் அவர்களே கொண்டாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மொழிவழி தாயகமாக, இனவழி தாயகமாக தமிழ்நாடு அமைக்கப்பட்ட அதே நாளை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஐம்பதாம் ஆண்டு நிறைவு பெறுகிறது என்று அந்த நாளை தமிழ்நாடு நாளாக அரசு விழாவாகவே இரண்டாயிரத்தி ஆறிலே கலைஞர் கொண்டாடினார். அதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலே எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே பல்வேறு தமிழறிஞர்கள் எல்லாம் வேண்டுகோள் வைத்து எம்ஜிஆர் வைத்து அன்றைக்கு அதிமுக அரசு தமிழ்நாடு நாளாக நவம்பர் ஒன்றை கொண்டாடினார்கள். ஆனால் திடீரென்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு ஜூலை பதினெட்டு ஜூலை பதினெட்டு என்று சொல்கிறார்கள். எதற்காக இந்த ஜூலை பதினெட்டு என்று திரிக்கப்படுகிறது? ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுகளில் எல்லாம் தமிழ்நாடு நாள் விழாக்களை நாங்கள் அரசு விழாவாக அறிவித்த பிறகு தமிழ் தேசிய பேரியக்கம் போன்ற தமிழ் தேசிய அமைப்புகள் தமிழ்நாடு முழுவதும் விரிவாக கொண்டாடி சிறப்பு நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் என்று ஏற்பாடு செய்து இந்த எல்லை போராட்ட வரலாற்றை எல்லாம் எடுத்துரைக்கிறோம். அந்த எல்லை போராட்ட வரலாற்றை சொல்லும் போதுதான் தெரிகிறது, முழுக்க முழுக்க திராவிட இயக்கவாதிகள், திராவிட இயக்கம் இந்த எல்லை போராட்டத்திலே துரோகம் புரிந்திருக்கிறது என்ற வரலாற்றையும் எடுத்துரைக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் என்ன நடந்தது என்பதை எடுத்துரைக்கும் போதுதான் அன்றைக்கு மிக பெரும் தலைவர்களாக விளங்கிய காமராஜர் உள்ளிட்டவர்கள், பெரியார் உள்ளிட்டவர்கள், அண்ணா போன்றவர்கள் எல்லாம் இந்த போராட்டத்திலிருந்து விலகி நின்றார்கள், துரோகம் புரிந்தார்கள். அதனால் எழுபதாயிரம் சதுர கிலோமீட்டர் பகுதியை இந்த தமிழ்நாடு இழந்திருக்கிறது என்ற வரலாற்று உண்மையை பேசுகிறோம். இதுதான் அவர்களுக்கு வலிக்கிறது. என்னடா இதெல்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் சொன்னா நம்ம மேல எப்படி கெட்ட பேர் வந்துருமோ என்பதற்காக ஜூலை பதினெட்டு என்று மாற்றுகிறார்கள். அந்த ஜூலை பதினெட்டை தமிழ்நாடு நாளாக அறிவிக்க வேண்டும் என்று எந்த அமைப்பு தலைவர், எந்த இயக்கம் தமிழ்நாட்டிலே கோரிக்கை வைத்தது?
நாமாவது ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக ம.பொ.சி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலிருந்து விழா நடத்தினார். நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாள் தமிழக பெருவிழா என்று ம.பொ.சி அவருடைய தமிழரசு கழகம் பல்வேறு நிகழ்ச்சிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடத்தியது, எழுபதுகளில் நடத்தியது, எண்பத்தி ஒன்றிலே தமிழ்நாடு அரசும் கொண்டாடியது, ரெண்டாயிரத்தி ஆறிலே தமிழ்நாடு அரசு கொண்டாடியது. நவம்பர் ஒன்றுக்கு இப்படி கோரிக்கைகள் விரிந்த அளவில் இருக்கிறது. ஆனால் ஜூலை பதினெட்டுக்கு ஏதாவது ஒரு வரலாறு உண்டா? ஏதாவது ஒரு அமைப்பு, ஏதாவது ஒரு தமிழ் அறிஞர் ஜூலை பதினெட்டை கொண்டாடுங்கள் என்று கோரிக்கை வைத்தார்களா? கிடையாது. இந்த திராவிட துரோகத்தை மறைப்பதற்காகத்தான் அண்ணாவினுடைய பெயரும் கலைஞருடைய பெயரும் திமுகவுடைய பெயரும் மட்டும் வர வேண்டும் என்பதற்காக பெயரை மாற்றுவதற்கான தீர்மானத்தை முன்மொழிந்த நாளை ஜூலை பதினெட்டாம் நாளை கொண்டாடுகிறார்கள். சரி, பதினெட்டாம் நாளை கொண்டாடுறீங்களே, பத்தொன்பதாம் நாள் பெயர் மாறிச்சான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. ஜூலை பதினெட்டாம் நாள் தமிழ்நாடு அரசுடைய அந்த சட்டமன்றத்தில் தான் இவங்க தீர்மானம் போடுறாங்க. அந்த தீர்மானம் அடுத்த ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி தான் இந்திய அரசால் ஏற்கப்படுகிறது. அப்ப நீ தீர்மானம் போட்ட நாளை கொண்டாடுவியா, ஏற்கப்பட்ட ஜனவரி பதினாலை கொண்டாடுவியா? அவ்வளவு குழப்பம் இந்த நாளால். ஏனென்றால் இந்த வரலாறு மறைக்கப்பட வேண்டும். தமிழ் இனத்திலே ஒரு எழுச்சி வந்து விடக்கூடாது. இந்த நாளை சொன்னால் இந்த துரோகத்தை பற்றி பேசுவார்கள், அதெல்லாம் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த திராவிட துரோகத்தை மறைப்பதற்காக இவர்கள் ஜூலை பதினெட்டு என்று மாற்றுகிறார்கள். ஆனால் தமிழ் தேசிய பேரியக்கம் தமிழ்நாடு நாள் நவம்பர் ஒன்று என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு என்று தொடர்ந்து நடத்தி வருகிறோம். இருபத்தி ஓராம் ஆண்டு தடை போட்டார்கள். தமிழ்நாடு நாள் என்று கொடியேற்றுவதற்கு கூட தடை போட்டது மு க ஸ்டாலின் அரசு. ஆனால் தடையை மீறி கொடியேற்றத்தை நடத்தினோம், கைது நடவடிக்கைக்கு உட்பட்டோம். நீ என்ன அடக்குமுறை வேணா செய்து கொள், நாங்கள் நவம்பர் ஒன்றைத்தான் தமிழ்நாடு நாளாக கொண்டாடுவோம் என்று தமிழ் தேசிய பேரியக்கம் பல்வேறு இடங்களிலே நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த குறைந்தபட்ச தமிழ்நாடு என்ற தாயகமாவது பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த இந்த நாளில் வந்து இந்த இந்த தாயகத்தினுடைய வரலாற்றை, இது அமைக்கப்பட்ட வரலாற்றை எல்லாம் எடுத்துரைத்திருக்கிறார். மிகப்பெரிய கடினமான போராட்டங்களை மேற்கொண்டு உயிர் தியாகங்களை மேற்கொண்டுதான் இந்த தமிழ்நாடு என்பது தக்க வைக்கப்பட்டிருக்கிறது. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று தொல்காப்பியம் கூறுகிறது என்றார்கள். நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உலகத்திலே எந்த இனத்திற்கும் இலக்கண நூல் கிடையாது. ஆனால் தமிழர்களுக்கு மட்டும்தான் இலக்கண நூல் இருக்கிறது, தொல்காப்பியம். அந்த இலக்கண நூலிலே தமிழ்நாட்டுடைய தாயகத்தை எல்லையை வரையறுக்கிறார்கள். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம். இமய மலையிலிருந்து நம்முடைய தமிழ்நாடு என்பது விரிந்து கிடந்தது. நம்முடைய சேர மன்னனுக்கு பெயர் இமயமறவன், சேவரன் இமய வரம்பன் என்று பெயர். வடநாட்டிலே இந்திக்காரர்கள், அன்றைய ஆரிய அரசர்கள் நம்முடைய தமிழ் கடவுள் நம்முடைய கண்ணகியை இழித்து பேசினார்கள் என்பதற்காக அவர்களே அடக்கி போர் நடத்தி வென்று அவர்கள் தலையிலே கல் சுமந்து வந்து இங்கே கண்ணகி கோயிலை எழுப்பினார் சேரன் செங்குட்டுவன்.
ஆரிய படை எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த ஆரிய படை அடித்து விரட்டி ஆட்சி செய்தவன் ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன். இதே தஞ்சாவூரிலிருந்து கங்கை கொண்டையிலிருந்து கங்கை கொண்டானிலிருந்து சேங்கொண்ட சோதைபுரம் என்று நாம் வைத்திருக்கிறோமே, இங்கிருந்தெல்லாம் ராஜேந்திர சோழனுடைய படைகள், ராஜராஜ சோழன் படைகள் வடநாட்டுக்கு போய் கங்கை வரை வென்று படையெடுத்து வென்று ஒரு மிகப்பெரிய வரலாற்றை படைத்திருக்கிறார்கள். சேர மன்னனாக இருந்தாலும் சோழ மன்னனாக இருந்தாலும் பாண்டிய மன்னனாக இருந்தாலும் ஆரிய படைதான் நம்முடைய எதிரி என்று அடித்து விரட்டி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய வரலாற்றை நமக்கு உணர்த்தி சென்றிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஆரிய படைதான் இன்றைக்கு இந்தியா என்ற பெயரில் ஒரு ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு இந்த தமிழ்நாட்டை, இந்த தாயகத்தை குறுக்கி இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடாக சுருக்கி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு தஞ்சாவூர் என்று சொல்கிறோம், இந்த பக்கத்துல பூதலூர் என்று சொல்கிறோம், இந்த பக்கம் காட்டூர் என்று சொல்கிறோம். ஊர் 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 என்று முடிகிறது அல்லவா? எப்படி ஊர் என்பதை கண்டுபிடித்தவர்கள், உருவாக்கியவர்கள் தமிழர்கள். இன்று நேற்று அல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஊர் என்று வழங்கப்பட்டிருக்கிறது. ஏதோ தமிழ்நாட்டில் தான் ஊர் இருக்குதுன்னு பார்க்க வேண்டாம். வடக்க போனீங்கன்னா ஜெய்ப்பூர், இந்தூர், மணிப்பூர், எங்க போனாலும் வடக்குல இல்ல, எல்லா இடத்துக்கு போனாலும் உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் ஊர் என்று முடியக்கூடிய ஊர்களை படைத்தவர்கள், உருவாக்கியவர்கள் தமிழர்கள். சிங்கப்பூர்னு இருக்குல்ல, அதுல இருக்கக்கூடிய ஊர் யார் வழங்கியது? தமிழர்கள் நாம் வழங்கியது. ஒரிசா பாலு என்ற தமிழர் ஒரிசாவிலே பணிபுரிந்து கொண்டிருந்தார் அரசு பணியில. அவர் வேலை விளையாட்டா ஒரு கடற்கரைக்கு போகும்போது மீனவர்கள்லாம் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார்கள். என்னங்க ஓய்வு எடுக்கிறீங்களே, என்ன விஷயம்னு கேட்கும்போது மீன்பிடி தடைக்காலம் போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏன் மீன்பிடி தடைக்காலம் வருதுன்னு அவங்க போய் பார்க்கும்போது அந்த மீன்பிடி தடைக்காலத்தில் மட்டும்தான் ஒரு வகையான ஆமைகள் எல்லாம் இந்த பகுதிக்கு வந்து குஞ்சு பொரிக்கிறது. ஒரிசா கடற்கரையிலிருந்து நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சென்னையில் இருக்கக்கூடிய மகாபலிபுரம் கடற்கரை வரை ஒரு காலகட்டத்திலே உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளைச் சேர்ந்த ஆமைகள் வந்து ஒரு நேரத்தில் குஞ்சு பொரித்து விட்டு செல்கின்றன. இதையெல்லாம் அறிவியலாளர்கள் ஆராய்ச்சி செய்து ஏன் இப்படி நடக்கிறது என்று பார்க்கும்போதுதான் ஆமைகளுக்கு மட்டும் தன்னுடைய தாய் வீட்டிலே குஞ்சு பொரித்து விட்டு போகக்கூடிய பழக்கம் இருக்கிறது என்று கண்டுபிடிக்கிறார்கள். அதன் பிறகு அந்த ஆமைகளை ஆய்வுக்குட்படுத்தி அந்த ஆமையினுடைய முதுகு ஓட்டிலே அந்த யூபிஎஸ் அந்த ஜிபிஎஸ் சிப்பெல்லாம் பொருத்துறாங்க, எங்க தான் போகுதுன்னு பாருங்க அப்படின்னு. அப்படி அந்த ஆமைகள் உலகம் முழுக்க பயணித்து சென்ற போது அவர்கள் கண்டுபிடித்தார்கள், உலகத்திலே இருபத்தி ரெண்டாயிரம் நகரங்களிலே கடற்கரை நகரங்களுக்கு தமிழர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். எங்கு போனாலும் ஆமைகள் இருக்கக்கூடிய ஊரெல்லாம் தமிழ் பெயராக இருக்கிறது என்று இருக்கிறார்கள். கலிபோர்னியான் இருக்கு அமெரிக்கால, அதனுடைய தமிழ் பெயர் எடுத்து பார்த்தோம்னா கலிபொருணைன்னு இருக்கு. குரில் என்ற தீவு ஜப்பானில இருக்கு, குரில் பேர் பார்த்தோம்னா குரில். இது போல இருபத்தி ரெண்டாயிரம் ஊர்களை கண்டுபிடித்தவர் ஒரிசா பாலு. இது போல உலகத்திலே பல மூலைகளுக்கு சென்று நாடை நகரை உருவாக்கியவர்கள் தமிழர்கள். ஆனால் அந்த தமிழர்கள் இன்றைக்கு சொந்த மண்ணிலேயே சொந்த தாயகத்திலே வாழ முடிகிறதா என்று பார்த்தால் முடியாது. மிகப்பெரிய அளவிலே அடக்கி ஒடுக்கப்பட்ட இடமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு என்பது எஞ்சுமா என்று தெரியாது.
வட்டி கடையிலிருந்து ரொட்டி கடை வரை அனைத்தும் அயலார் கையில் இருக்கிறது. எல்லா மாவட்டங்களிலும் மொத்த வணிகம் என்பது மார்வாடிகளிடம், குஜராத்திகளிடம், சேட்டுகளிடம், தெலுங்கர்களிடம், மலையாளிகளிடம் இருக்கிறது. தஞ்சாவூருக்கு போய் பாருங்கள். அந்த தஞ்சாவூர் நகரத்திலிருந்து வணிகம் செய்தவன் தமிழன் என்று பெருமையாக பேசுகிறோம். ஆனால் அந்த தஞ்சை நகரத்தினுடைய வணிகம் முழுக்க முழுக்க மலையாளிகள் கிட்டையும் மார்வாடிகள் கிட்டையும் இருக்கிறது, தெலுங்கர்களிடம் இருக்கிறது. சென்னை தமிழ்நாட்டுடைய தலைநகரம் சென்னை. ஆனால் அந்த சென்னையிலே தலைநகரத்திலே வணிகத்திலே தமிழர்கள் கிடையாது. இப்படி எல்லா வகையிலும் அடக்கி ஒடுக்கப்பட்ட இனமாக இருக்கிறோம். இந்த தமிழ்நாட்டுக்குள்ளும் நாம் வாழ முடியாது. அந்த அளவிற்கு அடக்குமுறை வரப்போகிறது. அதற்கான ஏற்பாட்டை தான் இந்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்திக்காரர்கள் எல்லா வகையிலும் உள்ளே வந்து விட்டார்கள் என்று பேசுகிறோம் அல்லவா? அடுத்து அவர்கள் வாக்காளர்களாக மாறப்போகிறார்கள். நாம் வாக்குரிமையும் இல்லாத அநாத இனமாக சொந்த மண்ணிலேயே இருக்க போகிறோம். எஸ் ஐ ஆர் என்று சொல்கிறார்கள். என்ன சிறப்பு தீவிர சீராய்வு என்கிறார்கள். யாருக்கான சீராய்வு? இந்திக்காரர்களை தமிழ்நாட்டிலே திணிப்பதற்கான சீராய்வு. பீகார்ல அவங்க பண்ணாங்க, என்ன செஞ்சாங்க? நான் முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர் நீக்கிறான், பட்டியலிருந்து நீக்கிறான். ஹரியானால பாக்குறான், இருபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை பட்டியலிருந்து நீக்கிறான். ஹரியானால என்ன பண்றாங்கன்னா ஆய்வு பண்றாங்க. பட்டியல் எடுத்து பட்டியல் வாக்காளர் பட்டியல் எடுத்து ஆய்வு பண்ணும்போது தான் தெரியுது, பத்து வாக்குச்சாவடிகள்ல இருபத்தி ரெண்டு இடங்கள்ல ஒரே ஒரு பொண்ணு பேர் இருக்கு. அந்த பொண்ணுடைய பேரை பார்த்தோம்னா பல முறைகள் வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு பேரா இருக்கு. ஆனா ஒரே புகைப்படம். சரி, ஒரு பொண்ணு கள்ள ஓட்டு போடுது போல இருக்கு, அந்த பொண்ணு யாருன்னு தேடணும்னா அந்த பொண்ணு பிரேசில்ல சினிமா நடிகை. பிரேசில் நாட்டை சேர்ந்த ஒரு சினிமா நடிகைக்கு ஹரியானாவில பத்து வாக்குச்சாவடியில இருபத்தி ரெண்டு இடத்துல வாக்காளர் பட்டியல பேர் இருக்குது என்றால் இந்திய தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? தமிழ்நாட்டிலே இப்படித்தான் ஒவ்வொரு ஊரிலும் வாக்குச்சாவடியிலும் நடக்க போகிறது. இதோ தமிழ்நாட்டு தமிழெல்லாம் வாக்குரிமை வைத்திருக்கோம், இதை வச்சு சாதிச்செல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் சீராய்வு என்ற பெயரிலே தமிழ்நாட்டிலிருந்து வாக்காளர்களை அகற்றிவிட்டு இந்திக்காரரை கொண்டு வர போகிறான். இன்னைக்கு அந்த எஸ் ஐ ஆர் ஒரு பட்டியல் உங்ககிட்ட கொடுப்பாங்க. அந்த பட்டியலுக்கு பின்னால இருக்கக்கூடிய பக்கத்தை தயவுசெய்து ஒரு வாட்டி பாருங்க. அதுல வந்து நீங்க தமிழ்நாட்டு வாக்காளர் என்பதற்கு அவன் ஆவணம் கொடுக்க சொல்லுவான். இதுதான் ஆவணம், அந்த ஆவணம், இந்த ஆவணம், இந்த ஆவணம் கொடுப்பான். அதுல பதிமூணாவது இடத்த பாருங்க. பதிமூன்றாவது ஆவணம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டிலே ஒருவன் வாக்காளராக இருப்பதற்கான தகுதி என்ன தெரியுமா? பீகாருடைய வாக்காளர் பட்டியல் அவன் பேர் இருக்கணுமா. பதிமூணாவது ஆவணம். தமிழ்நாடு அரசு ஊழியர்களை வைத்து எந்த திட்டத்தை எதிர்க்கிறோம் என்று திமுக பேசிக் கொண்டிருக்கிறோம், இவர்களே அந்த பட்டியலை கூட்டு ஊர் ஊரா கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். அந்த பட்டியல பதிமூணாவது இடத்துல இருக்கு. என்ன, பீகாருடைய வாக்காளர் பட்டியல ஒருத்தன் பேர் இருந்தா அதை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல இணைச்சிடலாமா? பீகார் எப்படி ஒரு மாநிலத்தினுடைய பெயர் இந்த பட்டியலில் அதிகாரப்பூர்வமாக உங்க ஃபார்ம்ல எப்படி அதிகாரப்பூர்வமாக இருக்கிறது?
ஏதோ புலம்பெயர்ந்த தொழிலாளிகள்லாம் சேர்க்கிறோம் சேர்க்கிறோம் சொல்றாங்கல்ல, குறைந்தபட்சம் அதர் ஸ்டேட்ஸ் என்று குறிப்பிடவில்லை, பீகார் என்று வெளிப்படையாக குறிப்பிடுகிறான். ஏனென்றால் ஏமாளி தமிழர்கள் இதை நிரப்பி கொடுத்து நாமும் இடம் பெறுவோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவன் கேட்கிறான், ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நீ என்ன பண்ணிட்டு இருந்தியோ, உங்க அம்மா அப்பா உன்னுடைய சொத்து மத்தவங்க எல்லாம் சொந்தக்காரங்களா எங்க இருந்தாங்க அந்த பட்டியலன்னு எடுத்து கொடுன்றான். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பல பேர் பிறந்திருக்கவே மாட்டோம். எதற்காக இப்படி எல்லாம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நிராகரிக்க வேண்டும். ஏதாவது ஒரு காரணம். அவன் வரல, இந்த படிவம் எனக்கு தொலைஞ்சு போச்சு, மழையில நனைஞ்சு போச்சு, அதனால அவர் நிராகரிக்கப்பட்டார், வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டார்னு சொல்லுவான். அந்த பட்டியலில் வந்து சொல்றாங்கல்ல, ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீ எப்படி வந்து வாக்காளர் பட்டியல் இடம் பெற்றுனா, உங்க வீட்டுல இருந்து இருக்காங்கன்னா, உங்க அப்பா இருக்காங்கன்னா, அம்மா இருக்காங்க, உங்க பட்டியலுடைய நம்பரை கொடுன்றான். எங்க போய் யார் தேடுவான்? யாரால தேட முடியும்? இன்றைக்கு கைப்பி கை கைபேசி கணினி எல்லாம் வந்த பிறகுதான் குறைந்தபட்சம் கூகுள்ல போய் தட்டுற அறிவு யாருக்கு இருக்கு? பட்டதாரி பசங்க கொஞ்சம் பேர்கிட்ட இருக்கு. சாதாரண விவசாயி கிட்ட போய் நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல எந்த வாக்குச்சாவடியில நீங்க வாக்களிச்சிங்க என்பதை எடுத்து கூறுங்க அப்படின்னா யாருக்கு ஞாபகம் இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போட்டதே அவனுக்கு தெரியாது, மறந்து போயிடுவோம். ஆனா அவன் கேட்கறான், ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் எங்க ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லுன்றான். அப்ப என்ன அர்த்தம்? நீ இதெல்லாம் சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும், தப்பு தப்பா இதை எழுதி கொடுக்க போற, இது தப்பா இருக்குன்னு உன்னுடைய வா வாக்காளர் அட்டை கிழிச்சு போட்டுட்டு உனக்கு ஓட்டுரிமை கிடையாதுன்னு சொல்ல போறான். பட்டியல் வெளியிடும் போது தெரியும் நமக்கு, பல லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டிலே ஓட்டுரிமை கிடையாதுன்றான். யார் இவங்களா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள், வேளாண் குடி மக்கள். யாரெல்லாம் இந்திய அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டிலே போராட்ட களத்திலே நின்னார்களோ, யாரெல்லாம் இந்திய அரசுடைய சட்டத்திட்டங்களை எதிர்த்தார்களோ, அந்த போராட்ட களத்துக்கு வந்தவங்க எல்லாரையும் நீக்கிடுவான். இஸ்லாமியர்களை நீக்கிடுவான், ஒடுக்கப்பட்ட மக்களை நீக்கிடுவான், விவசாயிகளை நீக்கிடுவான். யாரெல்லாம் அவனுக்கு ஆதரவாக இருந்தார்கள், மார்வாடிகள், குஜராத்திகள், சேட்டுகள், மலையாளிகள், தெலுங்கர்கள், பீகாரிகள், இவர்களை மட்டும் வைத்து ஒரு பட்டியலை வெளியிட்டு விட்டு இதோ பார் நடத்தின தேர்தல், அதுல இத்தனை இடத்துல பிஜேபி வெற்றி பெற்று விட்டது என்று ஒரு கணக்கு காட்டி நம்ம ஏமாற்றுவதற்கான ஒரு சதி திட்டத்தை அரங்கேற்றப் போகிறார்கள். அதைத்தான் எஸ் ஐ ஆர் என்ற பெயரில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் தமிழ் தேசிய பேரியக்கம் முன்னறிந்து இது மிகப்பெரிய ஆபத்தான திட்டம் என்று சொல்லி வருகின்ற டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இந்திய தலைமை அதிகாரியுடைய தேர்தல் அதிகாரியுடைய அலுவலகம் சென்னை தலைமைச் செயலகத்திலே இருக்கிறது. அதன் முன்பு ஐயா மணியரசன் அவர்கள் தலைமையிலே, ஐயா வெங்கட்ராமன் அவர் தலைமையிலே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று ஒரு மாதத்துக்கு முன்பே அறிவித்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறோம். களத்திலே நின்று போராடக்கூடிய அமைப்பாக தமிழ் தேசிய பேரியக்கம் தான் இருக்கிறது. தேர்தல் கட்சிகள் எல்லாம் அந்த படிவத்தை நிரப்புற வேலையில போய் இறங்கிட்டான். இவனை விட்டுறக்கூடாது, அவனை விட்டுறான். இந்த பட்டியலை நான் எதுக்குடா நிரப்பணும்? நான் ஏன் நிரப்ப வேண்டும்? என் கையில ஓட்டு சாவடிக்கான அந்த எண் இருக்கிறது, என்னுடைய பட்டியலில் பேர் இருக்கிறது. சாதாரணமாக பெயர் நீக்கம்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கு, ஒவ்வொரு வருஷமும் நடக்குது. வீட்டிலேயே ஒரு பொண்ணு பதினெட்டு வயசுக்கு வந்துருச்சு, பையன் பதினெட்டு வயசுக்கு வந்துட்டா, நான் போய் நேரா கொடுத்து அந்த பட்டியலை சேர்த்துக்கிட்டு இருக்கிறது காலந்தோறும் நடக்கிறது.
ஒரு ஊர்ல இருந்து இன்னொருத்தன் கல்யாணம் ஆகி போயிட்டாலோ இல்ல வேற ஊருக்கு போயிட்டாலோ அந்த பட்டியலை சொந்த ஊர்ல இருந்து நீக்கினா இன்னொரு ஊர்ல நம்ம காட்டினா அவன் சேர்த்துக்குவோம். நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சீராய்வு என்ற பெயரிலே இவர்கள் திருட்டுத்தனம் செய்கிறார்கள் என்றால் தமிழ்நாட்டு தாயகத்தை அபகரிப்பதற்கான சூழ்ச்சி நடக்கிறது. எனவே தான் இந்த திட்டங்களை எல்லாம் எதிர்த்து இருப்பதை காப்போம், இழந்ததை மீட்போம் என்ற குரலோடு தமிழ் தேசிய பேரியக்கம் இந்த நாளிலே உங்களுக்கு டிசம்பர் பதினாறாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்திலே பெரும் அளவில் பங்கேற்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் முன்வைத்து தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பிலே எல்லை போராட்ட ஈகியருக்கு வீர வணக்கம் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.